எல்லாருக்கும் வணக்கம். தளபதி விஜயோட கடைசி படம் thalapathy sixty nine, அதுல இருந்து ரெண்டாவது பாட்டு செல்ல மகளே இப்போ வெளியாயிருக்கு. எல்லாரும் ஒரு மாஸ் பாட்டு வரும்னு எதிர்பார்த்தா ஒரு செம்ம மெலடி சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காங்க. ஆனா நில்லுங்க, இது வெறும் ஒரு பாட்டு மட்டும் இல்ல, படத்தோட கதைக்கே ஒரு பெரிய க்ளூ இதுல ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அது என்னன்னு ஆழமா அலசி பார்க்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எப்படி ஒரு சாஃப்டான மெலடி தளபதியோட கடைசி படத்துக்கு இவ்ளோ பெரிய க்ளூவா இருக்க முடியும்? நாம இப்ப பண்ண போறது ஒரு பாட்டு ரிவ்யூ இல்ல, அதுக்கும் மேல படத்தோட கதைக்குள்ள என்னென்ன ரகசியங்கள் புதைஞ்சிருக்குன்னு தோண்டி எடுக்க போறோம். சரி, முதல்ல நம்ம எங்க ஆரம்பிக்கலாம்னா இந்த பாடலோட ஆன்மா, அதாங்க அதோட வரிகள்லேருந்து ஆரம்பிக்கலாம். அது நம்ம இதயத்தோட என்ன பேசுதுன்னு பாப்போமா? செல்ல மகளே, இந்த பேர்லயே எல்லாம் அடங்கியிருக்கு. இது ஒரு அப்பாவுக்கும் மகளுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஆழமான பாசத்தை சொல்ற ஒரு பாட்டு. கேக்கும்போதே மனச தொடுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது இல்லையா? ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. பாட்டு ஆரம்பிக்கிற வரிய கவனிச்சிங்களா? ennenjilkudiyirukkum. இது வெறும் வரி இல்லைங்க, இது தளபதி தன்னோட ரசிகர்களுக்கு நேரடியா சொல்ற ஒரு மெசேஜ். அதுவும் அவரோட கடைசி படத்துல. இதை விட ஒரு எமோஷனல் ஸ்டார்ட் கொடுக்கவே முடியாது. இந்த அருமையான வரிகளுக்கு உயிர் கொடுத்தது யாரு? நம்ம தளபதி விஜய் தான். இந்த பாட்டுல அவர் ஒரு புது அவதாரத்தையே எடுத்திருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. படத்தோட முதல் பாட்டு jananayagan ஞாபகம் இருக்கா? அதுல செம்ம அதிரடி மாஸ் காட்டினாரு விஜய். ஆனா இந்த பாட்டுல அப்படி ஒரு you turn, ஒரு அன்பான அப்பாவா நம்ம மனச தொடுறாரு. அப்போ பாருங்க, இந்த அதிரடிக்கும் இந்த அன்பான அப்பா கேரக்டருக்கும் நடுவுல தான் படத்தோட ஒரிஜினல் கதையே இருக்கும்னு தோணுது இல்லையா? முக்கியமா அந்த குழந்தையோட அவர் அவ்வளோ இயல்பா சிரிக்கிறத பாக்கும்போது அத நடிப்பாவே தெரியல. நிறைய பேர் சொல்ற மாதிரி அவரோட நிஜ வாழ்க்கையில இருக்கிற அந்த எளிமையை நாம ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி ஒரு ஃபீல். ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய ட்ரீட். சரி, இப்போ மியூசிக் பக்கம் வருவோம். ராக் ஸ்டார் அனிருத் மறுபடியும் ஒரு மேஜிக் பண்ணிருக்காரு. இந்த பாட்டை கேக்கும்போது நமக்குள்ள ஒரு அமைதியான உணர்வு வருதுல்ல? அதுக்கு காரணம் இந்த ரெண்டு இசைக்கருவிகள் தான், புல்லாங்குழலும் வயலினும். இது ரெண்டும் சேரும்போது மனசுக்குள்ள ஒரு தாலாட்டு கேக்குற மாதிரியே இருக்கு. இத வச்சு அனிருத் என்ன சொல்றார்னா, நான் மாஸ் பாட்டுக்கு மட்டும் ராஜா இல்லப்பா, இந்த மாதிரி மனச உருக்குற மெலடிக்கும் நான் தான் கிங்குன்னு சொல்லாம சொல்லிருக்காரு. மியூசிக் குவாலிட்டி பத்தி தோ சொல்லவே வேணாம், வேற லெவல். மியூசிக் நம்ம காதுக்கு விருந்தா இருந்துச்சுன்னா இந்த லிரிக்கல் வீடியோ நம்ம கண்ணுக்கு ஒரு பெரிய விருந்து. அது மட்டும் இல்ல, அதுக்குள்ள நிறைய ரகசியங்களையும் ஒளிச்சு வச்சிருக்காங்க. என்னென்ன க்ளூஸ் இருக்குன்னு பாத்துடலாமா? இது சும்மா பாட்டு வரியோட போற வீடியோ இல்ல. ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த காட்சிகள், அப்புறம் விஜயும் பூஜா ஹெக்டேவும் இருக்கிற சில ஸ்டில்ஸ், படத்தோட முக்கியமான சில மொமெண்ட்ஸ்னு ஒரு மினி ட்ரெய்லர் மாதிரியே கொடுத்து நம்ம எதிர்பார்ப்ப எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. அதுல வர ஒவ்வொரு ஃப்ரேமும் அவ்ளோ கலர்ஃபுல்லா ரிச்சா இருக்கு. இத பார்க்கும்போதே தெரியுது படம் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா, எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாம உருவாகிட்டு இருக்குன்னு.
ஓகே, இப்ப நாம பாட்டு வரிகள், விஜயோட நடிப்பு, அனிருத்தோட இசை, அப்புறம் விஷுவல்ஸ்னு எல்லாத்தையும் தனித்தனியா பார்த்துட்டோம். இப்ப இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா நமக்கு என்ன தெரிய வருது? வாங்க, ஒரு முழு பார்வையா பார்க்கலாம்.
இந்த மொத்த பிளானுக்கும் பின்னாடி மூணு முக்கியமான பவர் ஹவுஸ் இருக்கு. Director H Vinoth, music director Anirudh, அப்புறம் ப்ரொடியூசர்ஸ் கேவிஎன் புரொடக்ஷன்ஸ். இந்த கூட்டணி தான் இந்த மேஜிக்கை நிகழ்த்தி இருக்கு.
பாருங்க, எச் வினோத்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது ஆக்ஷன் த்ரில்லர் தான். ஆனா இந்த பாட்டு மூலமா அவர் கதைக்குள்ள எவ்வளவு வலுவான ஒரு இமோஷனல் ஆங்கிள் வச்சிருக்காருன்னு நமக்கு தெளிவா புரியுது. இது படத்தோட கதை ரொம்ப ஆழமா இருக்கும்னு காட்டுது. இது தளபதியோட கடைசி படம்ங்கிறதால கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் தரத்துல ஒரு துளி கூட குறை வைக்கல. இந்த பாடலோட விஷுவல்ஸ் பிரம்மாண்டமே அவங்களோட டெடிகேஷனுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா என்ன புரியுது? செல்ல மகளே பாட்டு சும்மா ரிலீஸ் பண்ணப்படல. இது ஒரு பொலிட்டிக்கல் படமா இருந்தாலும் அதுக்குள்ள குடும்பம், பாசம், நீ எவ்ளோ ஆழமான உணர்ச்சிகள் இருக்குன்னு ரசிகர்களுக்கு சொல்லாம சொல்ற ஒரு மாஸ்டர் பிளான் இது.
சரி, இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். எப்பவும் மாசா பாக்குற நம்ம தளபதி விஜயோட இந்த அப்பா கேரக்டர், இந்த எமோஷனல் அவதாரம் உங்களுக்கு எவ்ளோ பிடிச்சிருக்கு? மறக்காம உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க.